வணக்கம் Theevu meenavan மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்திருக்கோம். மண்டபம் மந்தா புயல் Moda புயல் காரணமாக படகுகள் எதுவுமே வந்து ஒரு வாரமாக 10 நாளாக கடலுக்கே போகல. இன்றைக்கி கடலுக்கு போயிட்டு வந்திருக்கு. விதவிதமான இறாலை உங்களுக்கு நான் காட்டுற மாதிரிங்க. உங்களுக்கு இறால் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. 1 கிலோ அரை கிலோ, 1 கிலோ 2 கிலோவாக இருந்தாலும் இந்த இடத்துல கொடுப்பாங்க. இப்போ நம்ம இறால் என்ன விலைக்கெல்லாம் போகுது, எப்படி எப்படிலாம் அவங்க விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னு வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்படி மாற்றி மாற்றி
ஆப்போசிட்
அப்போ ஆ ஆ
என்ன வாணே
சிட்டே போடு, சிட்டே போடு.
இந்தா வேண்டாம் வைண்ணே வைங்கண்ணே. எல்லாரும் வச்சுட்டாங்க, நீங்க தான் பாக்கி. 340 340 ஜிஎன்ஏ 330 ராமராமா 340 ஜிஎன்ஏ 300 ரூபா சொன்னீங்க நீங்க. ஆமாங்க, 340 இல்லைங்க, 340 340 340.
மக்களே, இப்போ வந்து அவங்க எப்படி விலை வச்சாங்க அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த இறால் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கண்டிப்பான முறையில் இங்கே வந்து கேட்கலாம். இப்போ எவ்வளோக்கு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா 340 ரூபாய்க்கு போச்சு. அதாவது 340 ரூபாய்க்கும் இறால் போகும், 500 ரூபாய்க்கும் இறால் போகும். அதாவது சைஸை பொறுத்து அதனுடைய விலைகள் வந்து மாறுபடும். உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு இந்த இறால் தேவைப்படுதோ இங்கே எல்லா விதமான சைஸ்லேயுமே இறால் வந்து ஒவ்வொரு லாஞ்சிக்காரவங்களுமே வந்து வந்து தட்டுவாங்க. அப்படி தட்டும் போது உங்களுக்கு பிடிச்ச சைஸில் உள்ள இறாலை நீங்கள் விலை வச்சிடலாம். கண்டிப்பான முறையில் உங்களுக்கும் கொடுப்பாங்க. இந்த வீடியோவிலேயே நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சிலவங்க 1 கிலோ 2 கிலோவெலாம் வாங்குவாங்க. அந்த காட்சியும் நான் இதோடையே வச்சுருக்கேன். அவங்க என்ன விலைக்கெல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க.
காற்றை ஓட்டு, காற்றை ஓட்டு. அது வர முடியாதுல்ல.
இப்போ நீங்கள் இந்த லெஃப்ட் சைடு கார்னரில் பார்க்கக்கூடிய காட்சி தான் 1 கிலோ 2 கிலோ வாங்கக்கூடிய இறால் வாங்கக்கூடியவங்க இந்த வாங்குறாங்க வருங்க. பையில் கொண்டு வந்து எனக்கு 1 கிலோ போடுங்க, எனக்கு 2 கிலோ போடுங்க அப்படின்னு சொல்லி 1 கிலோ இறால் வந்து 350 ரூபாய்க்கு அங்கனிக்கிலே அவங்க எடை போடுறாங்க. ஏன்னா இந்த இறால் வந்து ஒன் டே ஃபிஷிங் தான். இன்றைக்கி காலையில் போனாங்கன்னா அடுத்த நாள் காலையில் கரையை வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒன் டே ஃபிஷிங்கில் உள்ள இறால் வந்து நீங்கள் வாங்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க.
ரெண்டு செல்ல வச்சிருக்கேன், ஒண்ணு மிஸ் ஆனாலும் முடிஞ்சுச்சு.
மூஞ்சியெல்லாம் தொடக்காப்ல.
சாதனா ரோஸ்டனா?
மூஞ்சியை நல்லா தொடப்பாப்ல.
ம்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இறாலை பாருங்கள், நூற்றுக்கணக்கான இறால், 100 கிலோ கிட்ட இருந்தாலுமே அதில் கிடக்கிறது இந்த ரெண்டே ரெண்டு இறால் தான் கிடக்குது பாருங்க. இந்த ரெண்டு இறாலுமே வந்து விலை ஒரு இறால் வந்து 45,000 ரூபா, 50,000 ரூபா, 60,000 ரூபா வரைக்கும் விலை போகக்கூடியது. ஆனால் ஒன்று, இந்த இறால் உயிரோடு இருக்கணும். செத்து போச்சு அப்படின்னு சொன்னால் இதில் வந்து வேல்யூ கிடையாது. என்ன காரணத்தினால இது வந்து 60,000 ரூபா வரைக்கும் போகுது அப்படின்னா, இது வந்து லட்சக்கணக்கான குஞ்சுகள் விடக்கூடிய தன்மை உள்ளது. இந்த ரெண்டு இறாலுமே வந்து பொட்டை இறால் தான். பொட்டை ஆண் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்னால், இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்த பார்த்தா நம்ம கண்டுபிடிக்கணும். பொட்டை இந்த இருக்கு பாருங்க, பொட்டை. இது பொட்டைக்கு மட்டும்தான் வேல்யூ, ஆணுக்கு வந்து வேல்யூ இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள், பொட்டைக்கு வேல்யூவா ஆணுக்கு வேல்யூவா அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டு இறாலையுமே வந்து ரெண்டு இறால் பிடிச்சாலே போதும், ஒரு போட்டில் 1 லட்ச ரூபா, 1,20,000 ரூபா வரைக்கும் அவங்க சம்பாத்தியம் பண்ணிடுவாங்க. ஆனால் இது வந்து உயிரோடு இருக்கணும். பண்ணையில் உள்ளவங்க இதை வாங்கி அவங்களுடைய பண்ணையில் வளர்க்குறதுக்காக கொண்டு போவாங்க. அதுக்காக இந்த இறால் அவ்வளோ விலைக்கு போகும். ஒரு வழியாக உங்களுக்கு வந்து இறால் போடக்கூடிய இடத்துல எல்லா இறாலையுமே காட்டியிருப்பேன். ரகரகமாக விதவிதமாக விலைவாசியில் ஏற்றம் இறக்கம் கம்மி அப்படின்னு சொல்லி எல்லா வகையான இறாலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து அப்படின்னா அந்த லெஃப்ட் சைடு கார்னரில் நண்டு ஏலம் அந்த ஓரத்தில் ஓடும். நண்டு, கனவா, மீன் அந்த இதுவுமே அந்த ஓரத்தில் ஓடும், பார்த்துக்கிறோங்க. நண்டுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க எப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு கேனில் கொண்டு வந்து மொத்தமாக அவங்க வந்து தட்டிடுவாங்க. தட்டி அதை வந்து விரித்து வச்சுருவாங்க. விரித்ததை அப்படியே வந்து கிலோவால் நம்ம வந்து மதிக்கணும். இதில் வந்து 5 கிலோ இருக்கும். இந்த தட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி மொத்தமாக தட்டி அப்படியே விரிச்சிருவாங்க. விரிக்கிற நண்டை நீங்கள் வந்து எடையை நீங்களே வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். இதில் வந்து ஒரு 5 கிலோ இருக்கும், ஒரு கிலோ 500 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ 5 கிலோ 2500 ரூபா நம்ம கணக்கு பண்ணிக்கிட்டு நிற்கணும். அந்த கேட்குற வியாபாரிகிட்ட நம்ம வந்து எழுதிரு, அவர் சிட்டை கேட்பார். சிட்டையில் நீங்கள் வந்து 2500 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பேரை வந்து அவங்க எழுதி வச்சுக்கிருவாங்க. 2500 ரூபாய்க்கு யார் கேட்கா, கூடுற விலைக்கு யார் கேட்காங்களோ அவங்களுக்கு அந்த நண்டை வந்து அடிச்சு விட்ருவாங்க. அப்படி வந்து இந்த நண்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த நண்டை பார்க்க போகிறோம். நண்டை பார்த்துட்டு அடுத்தடுத்து கணவாயை காட்டுறேன். இந்த கணவாயும் வந்து எந்த மாதிரி போகுது அப்படிங்கிற இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பா எங்கள் ஏரியாக்காரர் கொஞ்சம் கூட கொஞ்சம் விற்று கொடுங்க. இல்லை தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ போகிறேன்.
கல்லுக்கு போனீங்களா? போல பாரு.
இல்லை, நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ வேலை.
இது வரைக்கும் எடுத்த
மாசம் 2 ரூபா வருமாப்பா?
செவுலில் தான் வரும் இந்த கணக்காக்கப்பல.
ஏப்பா
ஆ வந்துடும்பா.
கடவுராலாம் போட்டிய கடல் மேல எல்லாம் போட்டா அந்த காடுக்கெல்லாம் போடுறா.
ஆமாம் ஆமாம், கடவுராலா? ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதானா? கடவுரால் போட்டா அந்த சுந்தரவனம் காடுக்கெல்லாம் போனா சுந்தரவனம் காடுக்கெல்லாம்
7200 யாரு?
7 ரூபா.
7200. ஆமாம், ரெண்டு எடுத்திருக்காப்புல.
700 ரூபா 7000 ரூபா. சாயில
7000 ரூபா. ஓகே வா நண்டு.
இதே ஒரு நிமிஷம் ஏற்றிட்டுருவோம்.
3 நிமிஷம், 3 நிமிஷம் கூட ஆகல.
இப்போ பரட்டு, நல்லா பரட்டு. கனவா கனவா.
பொண்ணு முடியல உனக்கு.
அவ்வளோண்ணா. சாவலாமா? 7600 முதல் சிட்டை.
7400 சாவலுவாப்பா.
7900 7900.
7900.
7 9.
7 9. வாங்க மச்சான். நல்லா கீழே விடு, நீஞ்சி ஓடுதான் பார்க்க.
சரட்டுன்னு வெட்டி ஓடிட்டுனா
ஓட அது இன்னும் அரை உயிர் ஆயிட்டு. சும்மா தண்ணிக்குள்ள இருக்கு.
பயமா இருக்கு. வாவ், வாங்க ஓடு.
கீழே போடு.
இருக்குவா? நான் காற்றை குடிக்கிறேன்.
ஓ
ரெடியா?
மண்டை. ஆ ஓகே, கிளம்பிட்டான் மாதிரி. இப்போ இதான் சுயரூபம் விஸ்வரூபம் எடுத்திருக்கான்.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு எனக்கு.
தெரியுதா?
எல்லாம் எடுத்தாச்சா?
வாங்கப்பா அண்ணா, வாரி வாங்க, அடிச்சு விடுங்க வாங்கப்பா.
எல்லாம் எடுத்தாச்சா?
கனவா யார் வாங்க? முதல் சிட்ட வைங்க.
முதல் சிட்டை முப்பது காசு, முப்பது காசு 6500 ரூபா. அக்கா கழிச்சு முப்பது காசு 6500 ரூபா.
6500 அவ்வளோதான்.
6500 ரூபா.
இது எத்தனை கிலோ மதிச்சிருக்கீங்க?
6000 முப்பது காசு. தம்பி எழுதிக்கிறங்க, தம்பி எழுதிக்கிறங்க, எழுதிக்கிறங்க.
23 கிலோ மதிச்சிருக்கீங்க. என்ன? சரி, 6500.
ஓகே ஓகே. அப்பா,
அடுத்ததுக்கு போவோம்.
கழிச்சு.
எல்லாம் மீன்கள் பூரா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
வீட்டில் குளிச்சு சாப்பிட்டு இருப்பிய.
போய்
என்ன யாரை கூட்டு வந்திருக்கா? அவளை யூடியூப் சேனல் கூட்டு வந்திருக்கா சம்பாதிக்கிறதுக்கா?
இங்கிட்ட வாங்கப்பா, நல்லா பிடிங்கப்பா.
ஏ நான் பிடிக்க மாட்டேன். நானும் யூடியூப்ல வரல.
வயசாயிரு இது.
வயசு போச்சு, கிழவனை பிடிக்க யூடியூபுக்கு.
ஆமாம்,
அதை பிடிங்க. மம்மகாசன் பிடிக்க
அசாரு 6500 ரூபா.
மம்மகாசன் பிடிக்க சொல்லுங்க. மம்மகாசன் பிடிக்க யூடியூப்.
அண்ணா
6500 ரூவாயா?
காக்கா காக்கா ஒரு கை
6300.
அப்படியே கையில் விட்டுருவாங்க.
ஈரோடு இருக்குல்ல,
அதில் கீழே விழுந்து. அப்படியே பிடிச்சிக்கிறேன். சூப்பராக இருக்கா? நல்லா சுற்றி வாங்க. அப்படியா?
எப்போ போற இந்த வழியா?
நாளைக்கே வந்துடுறேன்.
அப்படியே இருங்க.
அங்கானாவிலையோ அப்படியே சுற்றி வாங்க. அப்படியே ஒரு பிரேம் ஆக்டோபஸ் அப்படியே திருப்புமா?
ஆக்டோபஸ்.
அப்படியே பின்பக்கத்தை கட்டுமா?
ஆ திருப்புங்க.
அப்படியே பின்பக்கத்தை காட்டுங்க. இந்த இருக்கு. பிடிங்கப்பா, பிடிங்கப்பா.
மனிதனை கொல்லும் ஆக்டோபஸ்
இதை பிடிங்க. இதான் உங்களுக்கு இது எனக்கு
உயிரோட இருக்கு.
எத்தனை தண்டியாக இருக்குன்னு பாருங்க. சைஸை மட்டும் பார்த்துக்கிறங்க. விஷயம் இங்கே தான் இருக்கு.
விஷயம் எங்க தொங்குது, அதான் விஷயம்.
இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அவர் வளர்க்க வளர்க்க ஒரு வாட்டில் வளர்ந்து போயிட்டே இருப்பார். இந்த இருக்கா? இதுதான் வந்து பிடிக்கிறது.
சப்பு ஒட்டுறது, ஸ்டிக்கு மாதிரி ஒட்டுறது.
பிடிக்குதா? ஆமாம், இறைய எடுக்கிறது.
ஸ்டிக்கு ஸ்டிக்கு.
எப்படி ஓட்டுது தெரியுதா?
ரொம்ப கஷ்டமே. என்னடா இதை பிடிச்சி நிக்கிற?
ஆமாம்,
கனவா வியாபாரம் பண்ற?
தெரியுதா? இழுக்க.
அதான் ஸ்டிக்கு.
ஆ ஓகே.
சப்புன்னு ஒட்டிக்கலாம்.
மகளே இவ்வளவு நேரம் நண்டு கணவாய் ஏலம் போடுறத அழகாக உங்களுக்கு காட்டியிருக்கேன்.
நண்டை வந்து அந்த கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்தவங்க இப்படி மொத்தமாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஏலம் விடுவாங்க.
உங்களை பிரியம்னா போய் இந்த இடத்துல வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போகிறேன். இந்த அக்கா சைடில் வந்து ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
அது வந்து
இவங்க வந்து கடல் மீன்லேருந்து வரக்கூடிய நண்டு இறால்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் என்ன அளவுக்கு வளருது அப்படிங்கிறத கணக்கெடுப்பாங்க. அதுபோக பெண் இறால் ஆண் இறால் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கனவா ஏலம் போட்டு போகிறோம்.
அது ஒவ்வொரு மாதமும்
எவ்வளோ
13.5, 5, 6, 7, 13.5, 5,
எவ்வளோ வளர்ந்துருக்கு, 4.5, 3.6 அப்படிங்கிறது அந்த வளர்ந்த அளவை வந்து அவங்க கணக்கெடுப்பாங்க.
இது வந்து ஜூனில் தான் வந்துட்டு
female, 19 grams.
Measurement.
18 gram measurement. Very good.
12.5, 4.5, female, 16 grams.
எப்படி இது வந்து மாதம் மாதம் எவ்வளோ கணக்கெடுப்பீங்களா? மாதம் மாதம் எவ்வளோ வந்திருக்கு, எத்தனை தண்டி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன?
இல்லை, மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இந்த இது இருந்துச்சுன்னா இது தெலிக்கம்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இது ஃபீமேலு. மேல் வந்துட்டு
இந்த மார்க்கா?
இந்த ரவுண்ட் இருக்குல்ல, இது தெலிக்கம், அது வந்து ஃபீமேல்னு சொல்லுவோம்.
ஆ,
மேல்
ஆனால் எங்களோட உங்களுக்கு தான் தெரியும் போலயே. ஆனால் எங்களுக்கு இறாலை பிடிக்கத்தான் தெரியும்.
ஸ்டடி தனியாக படிப்பு
ஆனால் உங்களுக்கு ஆண் போட்டால் எங்களுக்கு பார்க்க தெரியாது.
இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்ல.
ஆமாம்,
அதான் அந்த டவுட்டை கேட்குறேன்.
இந்த இது வந்துட்டு மேல் இந்த இடத்துல.
மேலையும் ஃபீமேலையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு காட்டுங்களேன்.
இது சின்ன சைஸாக பெருசாக பார்த்துடுங்க.
அப்போ பெருசாக காட்டுங்களேன்.
பெருசு மேல் அவ்வளோக்கு வராது, சிறுசு அந்த சைஸ் தான் மேல். இந்த
ஆ, கண்டுபிடிச்சிட்டியா? கண்டுபிடியும்.
ஆ, அதுசா
இது மேல், இது ஃபீமேல்.
கொடுங்க. இது வந்து ஃபீமேல், இது மேல்.
வாங்க வாங்க வாங்க. ஆமாம், பெண், இது ஆண்.
இதுதான் வந்து ஃபீமேல், இது வந்து மேல்.
14.3, 5.
அது சரிதான் நீங்கள் சொல்கிறது.
Female, 24 grams.
இந்த இதை காட்டும். இந்த இருக்குல்ல,
16, 6, female, 34 grams.
இந்த இருக்கு.
இங்கிட்டு காட்டுங்க.
12.5, 4.5, 4.